தன்னுடைய பழைய வீட்டுக்குள் திடீரென்று புகுந்த ஜனாதிபதி அனுரகுமார தான் ஜனாதிபதி என்பதை மறந்து பழகிய வைரல் காட்சிகள், சொந்த பந்தங்களை தேடி வந்து செய்த செயல். பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்ட ஏனைய பொருட்கள் தொடர்பான மிகுதி விவரம், மேலும் அதிகரிக்கப் போகும் சிறைவாசம், பிள்ளையான் நம்பிய விசுவாசியால் வந்த நிலை. சிறையில் இருந்தாலும் மகிந்தானந்தவுக்கு அடித்த அதிர்ஷ்டம், நளினுக்கு கிடைத்த ஏமாற்றம், அச்சுக்கூடத்தில் கடூழிய வேலைக்கு அமர்த்தப்பட்ட பரிதாபம். முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் என 20க்கும் மேற்பட்டோரின் கோப்புகளை எடுத்துக் கொடுத்த அனுர கொழும்பில் பரபரப்பாகும் விவகாரம், அடுத்த சில நாட்களில் கைது. சிறையில் இருந்து கசிந்த பிரித்தானிய பெண்ணின் காணொளி எப்படி வெளியானது தெரியுமா? பெரும் சிக்கலில் முக்கிய விவகாரம், ஆதரவு கரம் நீட்டும் உலக நாடுகள். புதிய எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு, நேற்றிரவு ஏற்படுத்தப்பட்டுள்ள விலை திருத்தம். 20வது சர்வதேச வீடமைப்பு நிர்மாண கண்காட்சியை பார்வையிட ஜனாதிபதி அனுர திடீர் விஜயம், உள்ளே நடந்த சம்பவங்கள். மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை, பரிதாப நிலையில் மலையக சொந்தங்கள். வரலாற்றில் ஒரு முன்மாதிரி ஆரம்பம், ஊருக்குள் கார்பெட் வீதி அமைக்கும் திட்டத்திற்கான செலவு மதிப்பீடு மும்மொழிகளிலும் பகிரங்கம். ஜனாதிபதி வறியவர்களுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம், கடும் எச்சரிக்கை. இந்திய தூதரக உத்தியோகத்தர் விபத்தில் பேருந்து சாரதி செய்த செயல், பலரும் பாராட்டு, இப்படியும் மனிதர்களா? யாழ் திரும்பிய 74 வயது அகதியின் கைது, சாடும் பிமல் ரத்நாயக்க, கடும் எதிர்ப்பை வெளியிடும் தமிழர் தரப்பு. நடந்தது இதுதான். 2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றார் தாய்லாந்து அழகி. உலக அழகி போட்டியில் இறுதிச் சுற்றை தவறவிட்டார் அனுதி. அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்றதில் இருந்து பொது வெளிகளில் மிகச் சாதாரணமாக நடமாடி வரும் காட்சிகள் அவ்வப்போது வெளியாகி வைரலாக பரவி வந்த நிலையில் தற்போது புதிய வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வசித்து வந்த அனுராதபுரத்தில் உள்ள கலிகிரியாகமுக்கு விஜயம் செய்த காட்சிகளை இவ்வாறு பதிவாகியுள்ளன. மேலும் குறித்த தன்னுடைய வீட்டில் அயலில் உள்ள சொந்தங்கள் அயலவர்களோடு ஜனாதிபதி எனும் நிலையை மறந்து மிகச் சாதாரணமாக உரையாடிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் குறித்த பகுதிகளில் தன்னுடைய தாயுடன் இருந்து பேசிக் கொண்டிருக்கும் காட்சிகளும் அண்மை காலத்தில் வெளியாகி பேசுபொருளாக மாறியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார தொடர்பான பல்வேறுபட்ட ஆதரவுகளும் எதிர்ப்புகளும் பரவி வரும் நிலையில் இவ்வாறான முன்னைய ஜனாதிபதிகள் செய்யாத சம்பவங்கள் மக்களால் அதிகம் பாராட்டப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது கோப்புக்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த சோதனையில் 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள், 6 கையடக்க தொலைபேசிகள், 3 சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் அவர் தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறுவார் என கூறப்படுகிறது. அதன்படி 10 ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய மஹிந்தானந்த அளுத்கமகே மாதாந்தம் 36,000 ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவார் என கூறப்படுகிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தின் கீழ் தண்டனை அனுபவிக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறித்து எதுவும் குறிப்பிடப்படாத நிலையில் அவர் தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற வேண்டியிருக்கும் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் தீர்ப்பில் ஓய்வூதியம் நிறுத்தப்பட வேண்டும் என கூறப்பட்டால் அது நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரை அப்படி ஒரு விடயம் குறித்து எந்த அறிக்கையும் இல்லை. அதேவேளை கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு அவரின் நாடாளுமன்ற சேவை காலம் 5 ஆண்டுகளுக்கும் குறைவாக இருப்பதால் ஓய்வூதியம் கிடைக்காது என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் நீதிமன்றம் அவர்கள் இருவருக்கும் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளதன் பிரகாரம் சிறைச்சாலைக்குள் அவர்களுக்கு நேற்று முதல் வேலை வழங்கப்பட்டுள்ளது. மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ சிறைச்சாலை அச்சகத்தில் வேலைக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு தரப்பைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் என 20க்கும் மேற்பட்டோர் அடுத்த சில நாட்களில் ஊழல் மற்றும் அலுவலக துஷ்பிரயோக குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்படவுள்ளதாக லஞ்ச மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அலுவல் துஷ்பிரயோகம், ஊழல் மற்றும் சட்டவிரோதமாக சொத்து சேகரித்த தொடர்பான வழக்குகளில் இந்த நபர்கள் கைது செய்யப்படவுள்ளதாக ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. தற்பொழுது இந்த அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் தொடர்பான விசாரணைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் ஆணையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டனர். மேலும் மற்றொரு குழுவினருக்கு அடுத்த சில நாட்களில் ஆணையத்துக்கு ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பான விசாரணைகளை ஆணையம் துரிதப்படுத்தியுள்ளது. இந்த வழக்குக்கு தேவையான ஆதாரங்களை சேகரித்தபோது கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் பல நிறுவனங்களில் அதிகாரிகள் அல்லது ஊழியர்கள் கூட்டாக இணைந்து லஞ்சம் பெறுவதாக லஞ்ச குழுக்கள் அதிகரித்து வருவதாகவும் இது தொடர்பாக ஆணையம் கடுமையான கண்காணிப்பில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட பிரித்தானிய பெண்ணின் காணொலி எவ்வாறு வெளியானது என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த மே 12ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்கத் திணைக்களத்தின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் சார்லட் மேலி என்ற 21 வயது பிரித்தானிய பெண் கைது செய்யப்பட்டார். தாய்லாந்தின் பேங்காக்கில் இருந்து இலங்கைக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்த இளம் பெண்ணின் 2 பயணப்பைகளில் 46 கிலோகிராம் குஷ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அந்த இளம்பெண் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் சம்பந்தப்பட்ட இளம்பெண் நீர்கொழும்பு சிறைச்சாலையில் குறைந்த வசதிகளோடு இருப்பதாக பிரித்தானிய டெய்லி மெயில் வலைத்தளம் 21ஆம் தேதி காணொலி ஒன்றை வெளியிட்டது. அதன்படி அந்த வழக்கு விசாரணை நேற்று நீர்கொழும்பு இலக்கம் 2 மேலதிக நீதவான் தர்ஷிகா பிரேமரத்ன முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது சிறை அதிகாரிகள் அந்த இளம்பெண்ணை நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். விசாரணை அதிகாரிகள் இளம்பெண்ணின் பயணப்பையிலிருந்து கைப்பற்றப்பட்ட 46 கிலோ குஷ் போதைப் பொருளை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். மேலும் அதை நீதிமன்றத்தின் வழக்கு கோப்பறையில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டார். சந்தேகத்துக்குரிய பிரித்தானிய பெண் சார்பாக முன்னிலையான சிரேஷ்ட சட்டத்தரணி சம்பத் பெரேரா ஊடகவியலாளர் என்று கூறிக்கொள்ளும் ஒரு குழு சமீபத்தில் தங்கள் கட்சிக்காரர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நீர்கொழும்பு சிறைச்சாலைக்கு சென்று சம்பவத்தை காணொலியாக படம் பிடித்து உலகம் முழுவதும் ஒளிபரப்பினர். இந்த விடயம் தன்னுடைய கட்சிக்காரருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதை முழுமையாக ஆராய்ந்து தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்குமாறும் சட்டத்தரணி நீதிவானிடம் கோரிக்கை முன்வைத்தார். இந்த சம்பவம் தொடர்பில் பதிலளித்த சிறைச்சாலை அதிகாரிகள் அந்த இளம்பெண்ணின் நண்பர்கள் என்று கூறிக்கொள்ளும் ஒரு குழுவினர் வந்து அவருடன் பேச அனுமதி கோரியதால் வழக்கமான நடைமுறையின் கீழ் அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். அதன்போது அங்கு வந்த ஒருவர் பொத்தான் வடிவில் உள்ள ஒரு சாதனத்தை பயன்படுத்தி அந்த இளம் பெண்ணுடன் நடந்த உரையாடல்களை பதிவு செய்துள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை பார்க்க சிறைச்சாலைக்கு வரும் பார்வையாளர் தொடர்பில் மிகுந்த அவதானமாக இருக்குமாறும் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மேலும் அவரை பார்க்க வருவோர் முன் அனுமதி பெற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார். சந்தேக நபரான பிரித்தானிய பெண்ணை ஜூன் 13ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீர்கொழும்பு மேலதிக நீதவான் தர்ஷிகா பிரேமரத்ன உத்தரவு பிறப்பித்துள்ளார். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு ஏற்ப இன்று மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இம்முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மே மாத எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நாட்டில் தற்போது ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 293 ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 340 ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 274 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 325 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இலங்கை நிர்மாண கைத்தொழில் சபையால் ஏற்பாடு செய்யப்பட்ட 20வது சர்வதேச வீடமைப்பு மற்றும் நிர்மாண கண்காட்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று ஆரம்பமாகிய இந்த கண்காட்சி நாளை வரை இடம்பெற உள்ளது. சுமார் 280 காட்சி கூடங்களை கொண்ட இந்த கண்காட்சியானது வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறையில் முக்கிய தரப்பினர்களை ஒன்றிணைக்கும் ஒரு தளமாகும். இதனூடாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் வர்த்தக வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளவும் புதிய நிர்மாணங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்ப முறைகள் பற்றிய புரிதலை பெற்றுக்கொள்ளவும் கண்காட்சியாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஹட்டன் பகுதியில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்றினால் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ருவான்புர புலனை, கட்டன், குடாகம, கட்டன், சித்தாரத்தோட்டம் மற்றும் திக்கோயா பகுதிகளில் உள்ள பல வீடுகளின் கூரைகள் முழுமையாகவும் பகுதிகளவிலும் அள்ளுண்டு சென்றுள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். மேலும் அந்த பகுதிகளில் உயர் மின்னழுத்த மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் சரிந்து விழுந்துள்ளதாகவும் ஹட்டன் தலைமையக போலீஸ் நிலையத்தின் தலைமை போலீசார் ரஞ்சித் ஜெயசேன தெரிவித்தார். மேற்படி வீடுகளில் வசிப்போர் தற்காலிகமாக தங்கள் உறவினர்களின் வீட்டுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் மத்திய மலைநாட்டில் கடுமையான சீரற்ற வானிலை தொடர்ந்து நிலவி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். கோமாகம பிரதேச சபையின் வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளும் போது அந்த திட்டங்களுக்கு செலவாகும் தொகையினை வெளிப்படுத்தும் மதிப்பீட்டை திட்டம் நடைபெறும் இடத்தைச் சுற்றி பகிரங்கமாக காட்சிப்படுத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் கீழ் ஓமாகம, பாலகம, தேருக்குன்ன பாதையை காப்பெட் வீதி போட்டு அபிவிருத்தி செய்யும் திட்டத்துக்கு செலவாகின்ற தொகையை பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்த சமீபத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவ்வாறு மதிப்பீட்டை பகிரங்கப்படுத்தி கட்டுமான பணிகளை மேற்கொண்டமைக்கு பிரதேசவாசிகள் பாராட்டு கிடைத்துள்ளதாக செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதனிடையே எதிர்காலத்தில் மும்மொழிகளிலும் மதிப்பீடுகளை மேற்கொண்டு திட்டம் நடைபெறும் இடத்தில் காட்சிப்படுத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இந்த விடயம் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. உலக வங்கியோடு இணைந்து 10,000 ரூபாய் பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டது. இன்னும் இந்த செய்தியில் எவ்வித உண்மையும் இல்லை என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்துக்குள்ளாக்கவும் இவ்வாறு போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா ஓமந்தி பகுதியில் கடந்த 26ஆம் தேதி இடம்பெற்ற விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரக உத்தியோகத்தர் உயிரிழந்ததோடு அவரின் குடும்பத்தினர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விபத்து ஏற்பட்ட போது அங்கிருந்த பேருந்து சாரதி செய்த செயல் தற்போது பலரின் பாராட்டை பெற்று வருகிறது. இந்திய துணை தூதரக உத்தியோகத்தர் தன்னுடைய குடும்பத்தோடு கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் வருகையில் வவுனியாவில் விபத்து நிகழ்ந்தது. அவர்கள் விபத்தில் சிக்கிய போது வீதியால் பயணித்த இளைஞர் ஒருவர் காயப்பட்டவர்களை உடனடியாக வீதியில் சென்ற வாகனம் ஒன்றை நிறுத்தி அதன் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார். இதன்போது காயமுற்றவர்களின் உடைமையில் இருந்த ஒரு தொகை பணம் மற்றும் பெண்ணின் தாலி உள்ளிட்ட தங்க நகைகள், கையடக்க தொலைபேசி என்பவற்றை இளைஞன் பாதுகாப்பாக பத்திரப்படுத்தினார். இந்நிலையில் நேற்றைய தினம் அந்த இளைஞன் வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர் ஒருவரை தொடர்பு கொண்டு குறித்த விடயத்தை கூறினார். இதையடுத்து வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர் யாழ் இந்திய துணை தூதரை தொடர்பு கொண்டு குறித்த விடயத்தை கூறி அந்த இளைஞரையும் அவருடன் தொடர்பு படுத்தியிருந்தார். இதையடுத்து நேற்று யாழ் இந்திய துணை தூதரகத்துக்கு சென்று பணம் மற்றும் நகைகள், கையடக்க தொலைபேசி என்பவற்றை அவர் ஒப்படைத்தார். இந்த மனிதாபிமான செயலை செய்தவர் வவுனியா புளியங்குளத்தை பூர்வீகமாக தற்போது சிதம்பரபுரத்தில் வசித்து வரும் 34 வயதுடைய செல்வராசா நிரோசிகன் என்பவராகும். இவர் ஒரு பேருந்து சாரதி என்று கூறப்படுகிறது. இது தொடர்பில் குறித்த இளைஞன் கூறுகையில், வீதிகளில் விபத்து ஏற்பட்டால் அருகில் இருப்பவர்கள் உடனடியாக உதவிகளை செய்து குறித்த உயிர்களை காப்பாற்ற முன்வாருங்கள் என்றும், அப்படியான சந்தர்ப்பங்களில் வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களின் உடைமைகளை பாதுகாத்து அவர்களிடமே அதை ஒப்படைக்குமாறும் கோரிக்கை முன்வைத்தார்.
சட்டப்பூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களை கைது செய்ய பயன்படுத்தப்படும் சட்டத்தின் கீழ் தான் தமிழ்நாடு அகதி முகாமிலிருந்து தாயகம் திரும்பியவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். தமிழ்நாட்டுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பிய 74 வயதான சின்னையா சிவலோகநாதன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தமிழ் மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கைது தொடர்பில் தன்னுடைய சமூக ஊடக பதிவில் கருத்து வெளியிடுகையில் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டப்பூர்வமற்ற வழிகளூடாக நாட்டை விட்டு வெளியேறியவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் சட்டத்தின் அடிப்படையில் தமிழக அகதி முகாமிலிருந்து நாடு திரும்பிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்புபட்டவர்கள் இது குறித்து செயற்பட்டிருந்தால் யுத்தத்தின் பின்னர் இந்த சட்டத்தை மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபால உடன் கதைத்து அவர் இந்த சட்டத்தை மாற்றுவதாக தெரிவித்தார். இது அரசாங்கத்தின் கொள்கை இல்லை, நாட்டின் பழைய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நானும் அமைச்சர் சந்திரசேகரும் 2007 2008 அந்த அகதி முகாம்களுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தோம் என அவர் குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை ஓபல் சுச்சாட்டா சுங்ஸ்ரீ என்ற தாய்லாந்து போட்டியாளர் வெற்றி பெற்றார். 1951ஆம் ஆண்டு கிரேட் பிரிட்டனில் தொடங்கிய 72வது உலக அழகி போட்டி மே 7ஆம் தேதி இந்தியாவின் தெலுங்கானாவில் தொடங்கியது. இந்த ஆண்டு உலக அழகி பட்ட போட்டியில் 108 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். மேலும் அவர்கள் 4 கண்டங்களாக பிரிக்கப்பட்டனர். அமெரிக்கா மற்றும் கரீபியன், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் ஓசியானியா என்று பிரிக்கப்பட்டன. ஒவ்வொரு கண்டத்திலிருந்தும் 10 போட்டியாளர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். 2025 உலக அழகி போட்டிக்கான காலிறுதிப் போட்டியாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனுதி குணசேகர் அதில் இடம்பெறவில்லை. பல்லூடக மற்றும் நேரடி போட்டிகளில் வலுவான திறனை காட்டியிருந்த போதிலும் அவர் இறுதிப் போட்டியை இன்று தவறவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய பழைய வீட்டுக்குள் திடீரென்று புகுந்த ஜனாதிபதி அனுரகுமார தான் ஜனாதிபதி என்பதை மறந்து பழகிய வைரல் காட்சிகள், சொந்த பந்தங்களை தேடி வந்து செய்த செயல். பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்ட ஏனைய பொருட்கள் தொடர்பான மிகுதி விவரம், மேலும் அதிகரிக்கப் போகும் சிறைவாசம், பிள்ளையான் நம்பிய விசுவாசியால் வந்த நிலை, சிறையில் இருந்தாலும் மகிந்தானந்தவுக்கு அடித்த அதிர்ஷ்டம், நளினுக்கு கிடைத்த ஏமாற்றம், அச்சுக்கூடத்தில் கடூழிய வேலைக்கு அமர்த்தப்பட்ட பரிதாபம். முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் என 20க்கும் மேற்பட்டோரின் கோப்புகளை எடுத்துக் கொடுத்த அனுர கொழும்பில் பரபரப்பாகும் விவகாரம், அடுத்த சில நாட்களில் கைது. சிறையில் இருந்து கசிந்த பிரித்தானிய பெண்ணின் காணொளி எப்படி வெளியானது தெரியுமா? பெரும் சிக்கலில் முக்கிய விவகாரம், ஆதரவு கரம் நீட்டும் உலக நாடுகள். புதிய எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு, நேற்றிரவு ஏற்படுத்தப்பட்டுள்ள விலை திருத்தம். 20வது சர்வதேச வீடமைப்பு நிர்மாண கண்காட்சியை பார்வையிட ஜனாதிபதி அனுர திடீர் விஜயம், உள்ளே நடந்த சம்பவங்கள். மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை, பரிதாப நிலையில் மலையக சொந்தங்கள்.
வரலாற்றில் ஒரு முன்மாதிரி ஆரம்பம். ஊருக்குள் கார்பெட் வீதி அமைக்கும் திட்டத்திற்கான செலவு மதிப்பீடு மும்மொழிகளிலும் பகிரங்கம். ஜனாதிபதி வறியவர்களுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம், கடும் எச்சரிக்கை. இந்திய தூதரக உத்தியோகத்தர் விபத்தில் பேருந்து சாரதி செய்த செயல், பலரும் பாராட்டு, இப்படியும் மனிதர்களா? யாழ் திரும்பிய 74 வயது அகதியின் கைது, சாடும் பிமல் ரத்நாயக்க, கடும் எதிர்ப்பை வெளியிடும் தமிழர் தரப்பு. நடந்தது இதுதான். 2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றார் தாய்லாந்து அழகி. உலக அழகி போட்டியில் இறுதிச் சுற்றை தவறவிட்டார் அனுதி.